கைஸ், இந்த கோவில் எங்கே இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இந்த கோவில் ரொம்ப ஃபேமஸான ஒரு மலை டெம்பிள், Sivan Temple. சுயம்பு மூர்த்தியாக பார்த்தீங்கன்னா சிவன் வந்து இங்கே அருள் பாலிக்கிறாரு. இந்த கோவில் வந்து வேலூர் டு குடியாத்தம் ரோட்டு இந்த கோவில் இருக்குது. K.V. Kuppam அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த கோவில் வந்து அமைந்திருக்கு. அந்த கிராமத்தோட பெயர் பார்த்தீங்கன்னா காங்கு குப்பம்னு சொல்லுவாங்க. இந்த கோவில் பற்றி நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், மேபி தெரியாதவங்களும் இருப்பாங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த கோவிலோட நேம் பார்த்தீங்கன்னா மகாதேவ மலை. அற்புதமாக வந்து இந்த கோவில் வந்து கட்டிட்டு இருக்காங்க. அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் வந்து முடிச்சிட்டாங்க. மலை மீது பார்த்தீங்கன்னா சுயம்புலிங்கமாக மகாதேவசாமி வந்து எழுந்தருளியிருக்காரு. இந்த சிவலிங்கம் பார்த்தீங்கன்னா சுமார் 1600 வருஷத்துக்கு முந்தையது சொல்கிறாங்க. 600 வருஷத்துக்கு முன்னாடி விஜயநகர பேரரசர் தான் வந்து இந்த ஆலயத்தை வந்து கட்டியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோவிலை யார் நிர்வாகம் பண்ணுறாங்கன்னா மகானந்த சித்தர் தலைமையில் தான் நிர்வாகம் வந்து நடைபெற்று கொண்டு இருக்கு. இந்த கோவிலில் நிறைய சன்னதிகள் அதிகமாக இருக்கும். முருகர், விநாயகர், திருமால், இது மாதிரி நிறைய சன்னதிகள், ஆஞ்சநேயர், எல்லா சுவாமியோட சன்னதிகளும் இந்த கோவிலில் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. கருவறை பார்த்தீங்கன்னா கருங்கல்லால் ஃபுல்லாக கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த கோவிலில் காலடி தடங்களும் இருக்குது. சிறிய காலடி பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மன், பெரிய காலடி மகாதேவசாமி. இந்த பாத தரிசனம் வந்து வழிபட்டா தம்பதியர் உறவு பலப்படும் சொல்கிறாங்க. பிரிந்த தம்பதியர்களும் மீண்டும் இணைவாங்க சொல்கிறாங்க. மலைக்கு செல்ல கிட்டத்தட்ட 800 படிக்கட்டுகள் இருக்குங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா பாறையில் செதுக்கப்பட்டு அமைத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரோடு வசதியும் இருக்குது. சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. ரோடு வசதி இருந்தாலும் நீங்கள் மூலஸ்தானத்தை போய் மேலே சிவனை பார்க்கணும்னா கொஞ்சம் படிக்கட்டும் ஏறி போய் பார்க்குற மாதிரி தான் இருக்குது. இந்த மலையில் பழமையான ஒரு குளம் இருக்குது. 1000 வருஷம் பழமையான ஒரு ஆலமரம் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த கோவிலில் நாகலிங்க பூஜை நடக்கும். அதாவது பிரசித்தி பெற்ற நாகலிங்க மரத்திலிருந்து தினமும் பார்த்தீங்கன்னா பூ கொண்டு போயிட்டு சிவ பூஜையை வந்து செய்வாங்க. முதல்ல கருவறை மட்டும் தான் இந்த கோவிலில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் தேர் மண்டபம், நவகிரகம், ஆஞ்சநேயர், அன்னபூர்ணி, திருமால் சிலைகள்லாம் கொண்டு வந்தாங்க. நந்தி மண்டபமும் தனியாக இருக்குது. இங்கே கோவிலுக்கு நந்திலாம் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் டைரக்ஷனை பார்த்த மாதிரி தான் இருக்கும். கோபுரத்தை நோக்கி தான் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு இருக்க எல்லா நந்திகளும் வந்து அமைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த கோவிலில் அன்னதான கூடமும் இருக்குது. தினசரி ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு உணவளிக்கிறாங்க. சமையல் கூடம், அரிசி, மளிகை கிடங்கு, வாரம் ஒரு முறை பார்த்தீங்கன்னா இலவச சித்த மருத்துவ முகாமும் இங்கே நடத்துகிறாங்க. இந்த கோவிலில் சிவராத்திரி பார்த்தீங்கன்னா ரொம்பவே வெகு விமர்சையாக கொண்டாடுவாங்க. பக்தர்கள் கூட்டம் வந்து அலமோதும். இந்த கோவில் திறந்திருக்கும் நேரம் கேட்டிங்கன்னா காலை 7 மணி முதல் மாலை 6 மணி வரைக்கும் திறந்திருக்கும். இந்த கோவில் சுற்றியும் பார்த்தீங்கன்னா காடுகள் அமைந்திருக்கு, அழகிய காடுகள் அமைந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் இந்த கோவிலில் கீழே பார்த்தீங்கன்னா பாலமுருகன் தனி கோவில் வந்து கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து இப்போ தான் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் தான் இருக்குது. ரொம்ப பிரம்மாண்டமாக கட்டிட்டு இருக்காங்க. சீக்கிரமாகவே அந்த கோவிலை வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க. இந்த கோவிலுக்கு வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆஃப் டே வந்து சாமி தரிசனம் பார்த்துட்டு போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா மேலே சிவன், கீழே முருகன், பிரம்மாண்டமாக வந்து கோவில் வடிவமைத்திருக்காங்க. நீங்கள் சுற்றி பார்த்துட்டு போகிறதுக்கு ஒரு ஆஃப் டே ஆயிரும். இந்த கோவில் பற்றி நான் கொடுத்த தகவலும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா, நண்பீஸ்.